மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகனும் அண்ணாமலை படத்துடன் யாசகம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்திய சரஸ்வதி. திண்டுக்கல் மாவட்ட பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி மலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடி முருகன் கோவில் வாசலில் சஷ்டி சேனா இந்து மக்கள் இயக்க நிறுவனர் சரஸ்வதி சரஸ்வதி யாசகம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினார். மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்க வேண்டும், நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை, ஜான் பாண்டியன் உள்ளிட்ட பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என வேண்டுதல் வைத்து முருகன் கோயில் வாசலில் யாசகம் பெற்று உண்டியலில் செலுத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினார். அண்ணாமலை படத்துடன் கோயில் வாசலில் சரஸ்வதி அமர்ந்து யாசகம் கேட்டதை பக்தர்கள், பொதுமக்கள் பலரும் ஆச்சரியமாக பார்த்து சென்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். சஷ்டி சேனா இந்து மக்கள் இயக்கம் நிறுவன தலைவி சரஸ்வதி. பாரதத்தாய் ஈன்றெடுத்த எங்கள் தவ புதல்வர் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக அரியணையில் அமர வேண்டும் என்ற பிரார்த்தனை வைத்தோம். மேலும் கொங்கு மண்டலத்தின் சிங்கம் என் அன்பு தம்பி அண்ணாமலை அவர்கள் கோவை மாவட்டத்தில் வேட்பாளராக களம் இறங்கியிருக்கும் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றும் தென்காசி வேட்பாளர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் வெற்றி பெற வேண்டும். மேலும் அனைத்து மாவட்டங்களிலும் பிஜேபி சார்பாக போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் வெற்றி பெற வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்து இன்று என் அப்பன் முருகப்பெருமான் சன்னதியில் யாசகம் எடுத்து முருகனுக்கு காணிக்கையாக செலுத்தப்படுகிறது. கந்தனுக்கு மீண்டும் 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 அண்ணாமலை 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 மீண்டும் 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 அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு வெற்றிவேல், வெற்றிவேல், பாரத் மாதா கே.